ஹலோ நண்பா, வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ என்ன கேரளா லாட்டரி guessing தான் பார்க்க போகிறோம். பார்த்தோம்னா 14/3/2025 கேரளா லாட்டரி கெஸிங்கில் தரமான வெற்றியை எடுத்து கொடுக்க போகிறோம். இன்றையிலேருந்து நமக்கு வந்து தரமான ஒரு கெஸிங் வரும். நிர்மல் 423 குழுக்கள் நம்பரில் தரமான கெஸிங் எடுக்கலாம், தரமான கெஸிங் கொடுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனல் மட்டும் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆல் போர்டு வந்து பார்த்துடலாம். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர் தான் எடுப்போம். ஒரு தரமான ஒரு நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் ஆல் போர்டு என்னை பொறுத்தவரைக்கும் சிங்கிள் நம்பர். எல்லோரும் மாதிரியும் 2-3 நம்பர்லாம் கொடுக்க மாட்டோம். சிங்கிள் நம்பர் நமக்கு வந்து பார்த்தோம்னா 2 வந்து ஆல் போர்டு. நாளைய கெஸ்ஸிங்கை பொறுத்த வரையிலும் 2 வந்து நிச்சயம் வந்து வரப்போகுது. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். 100% வெற்றி வரக்கூடிய வாய்ப்பு நமக்கு அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்குது. 2 வந்து நமக்கு நிச்சயம் வந்து வெற்றி வரக்கூடிய வாய்ப்பு அதிகபட்ச வாய்ப்பு வந்துருக்கு. உங்கள் கெஸ்ஸிங்கில் இது போல் நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். 2 வந்து ஒரு முக்கியமான நம்பர். நம்மளோட கெஸ்ஸிங்கில் 2 நிச்சயம் வந்து வரும். உங்கள் கெஸ்ஸிங்கில் இது போல் நம்பர் வந்தால் தாராளமாக வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா சிங்கிள் டிஜிட் தான் பார்க்க போகிறோம். சிங்கிள் டிஜிட்டில் A board, B board, C board, B board, C board இந்த 3 போர்டுலையும் வரக்கூடிய பெஸ்ட் நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து ஏ போர்டில் 2 நிச்சயம் வந்து வரக்கூடிய நம்பராக இருக்க போகுது. ஏ போர்டை பொறுத்தவரையிலும் 2 வந்து நிச்சயம் வந்து வரும். சப்போர்ட் நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து 9, சப்போர்ட் நம்பர் 9 வந்து நமக்கு 80%, 2 90% வரக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்க போகுது. ஏ போர்டை பொறுத்த வரையிலும் வரக்கூடிய பெஸ்ட் நம்பர் இதுதான். பி போர்டில் நமக்கு வந்து 4 இறங்கக்கூடிய சான்சஸ் வந்துருக்கு. 4 90%-உம் 1 சப்போர்ட் நம்பர் 4 வராத பட்சத்தில் 1 வந்து நான் 80% இறங்கக்கூடிய ஒரு வேல்யூபுல்லான நம்பராக இருக்கும். உங்கள் கெஸிங்கில் இது போல் நம்பர் வந்தால் நீ தாராளமாக வச்சுக்கலாம். சி போர்டை பொறுத்த வரையிலும் நமக்கு வந்து 8ங்க, மாற்றமே கிடையாது. 8 வந்து சி போர்டில் நிச்சயம் வந்து வரும். அந்த 8 நமக்கு 90% கேரண்டி உண்டு. சி போர்டில் 8 வராத பட்சத்தில் நமக்கு வந்து மீண்டும் வந்து பார்த்தோம்னா சப்போர்ட் நம்பர் அப்படிங்கிறதுல 2. சி போர்ட்லேயும் நமக்கு வந்து அதே வேல்யூபிளான நம்பரு நமக்கு மீண்டும் வந்து இறங்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன் 2 வந்து சி போர்டில். இதான் நம்மளோட பெஸ்ட்டான ஒரு கெஸிங் நம்பராக இருக்க போகுது. ஏ போர்டில் 2 சப்போர்ட் நம்பர் 9 வந்து கொடுத்துருக்கோம். பி போர்டில் 4 சப்போர்ட் நம்பர் 1 கொடுத்துருக்கோம். சி போர்டில் 8 சப்போர்ட் நம்பர் நமக்கு வந்து 2 கொடுத்துருக்கோம். உங்கள் கெஸிங்கில் இது போல் நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். பெஸ்ட்டான ஒரு நம்பராக இருக்க போகுது. நமக்கு எடுக்கக்கூடிய நம்பர் எப்படின்னா அதிகமாக நம்ம கொடுக்க மாட்டோம்.
குறைவான நம்பர்களை கொடுத்து தரமான ஒரு வெற்றி வந்து கொடுப்போம். ஏபிசி பாக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். கடைசியாக பாக்ஸை பொறுத்தவரையிலும் 242 அப்படியே ஏசியில் வந்து அடப்பு நம்பராக இருக்க வாய்ப்பு வந்து வேல்யூபிளான ஒரு நம்பராக இருக்கும். 242. அதே போல் 982, 982. ஒரு டிஸ்டான நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் 0 18 இந்த மாதிரி நம்பர் வந்து நமக்கு வாய்ப்பு வந்து இருக்கும். சப்போஸ் நமக்கு வந்து சைபர் வந்து இறங்கக்கூடிய நம்பராக இருந்தால் நம்ம பி போர்டில் சப்போர்ட் நம்பரை சொல்லி இந்த நம்பரு சி போர்டில் 8 அப்படியே வந்து இறங்கிரும். வேல்யூபிளான ஒரு நம்பராக இருக்கும். அதே போல் மீண்டும் வந்து பார்த்தோம்னா 200 சாரி பேனா வந்துச்சு தான் இருக்குது. 219 நமக்கு வேல்யூபிளான நம்பர் இருக்கும். 242. இங்கே பார்த்தோம்னா 219, இங்கே பார்த்தோம்னா 982. அடுத்து பார்த்தோம்னா 862 ஒரு பெஸ்ட்டான வேல்யூபிள் நம்பர் 862. நம்ம பார்த்தோம்னா 2 வந்து கேரண்டி பண்ணியிருக்கோம். சி போர்டில் 2 242, இங்கே பார்த்தோம்னா 982, 862. நமக்கு வந்து வேல்யூபிளான 2 இறங்கி இருக்கக்கூடிய இடம் நான் சொல்கிறேன். நான் 2 வந்து நமக்கு கேரண்டியாக வரும். கடைசியாக பார்க்கக்கூடியது பார்த்தோன்னா 518. இதுதான் நம்மளோட பெஸ்ட்டான ஒரு கெஸிங்காக இருக்க போகுது. நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் வெற்றியோட பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.